இன்றைக்கு காவிரி பெற்ற உரிமை பறிபோய்விடுமோ என்று அஞ்ச தோன்றுகிறது. குறிப்பாக இந்தியாவிலேயே பல நடுவர் மன்றங்கள் பல மாநிலங்களுக்கு இடைப்பட்டிருக்கிற நதிநீர் தாவாக்களை தீர்ப்பதற்கு 6க்கும் மேற்பட்ட நடுவர் மன்றங்கள் அமைக்கப்பட்டது. ஆனால் காவிரி நடுவர் மன்றம் மட்டும்தான் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நடுவர் மன்றமாக அமைக்கப்பட்டது. VP Singh அவர்கள் பாரத பிரதமராக இருந்தபோது இந்தியா அளவில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்து உச்சநீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரம் கொண்ட அமைப்பாக காவிரி நடுவர் மன்றம் பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் அந்த அமைக்கப்பட்டது. அது பாராளுமன்றத்திலே சட்டம் அதற்கு சிறப்பு அனுமதிகள் உச்சநீதிமன்றம் இணையான அனுமதிகள் வழங்கப்பட்டு அந்த நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்டு அதனை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு மத்திய அரசாங்கத்தின் அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நடுவர் மன்றம் இறுதி தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட அடிப்படையில் காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி தொழில்நுட்ப குழு என 2 அமைப்புகள் அமைக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்தின் நேரடி கட்டுப்பாட்டின் நேரடி பார்வையில் அந்த ஆணையம் செயல்பட்டு வருகிறது. இந்த காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பின்படி மேல்முறையீடு செய்வதற்கு கர்நாடகமும் முன்வந்தது, தமிழ்நாடும் முன்வந்தது. ஆனால் உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக சொன்னது, மேல்முறையீடு மறுசீராய்வு மனு எதுவாக இருந்தாலும் உச்சநீதிமன்றத்திற்கு சம அதிகாரத்தில் இருக்கிற நடுவர் மன்றத்திலான் செய்யப்பட வேண்டுமே தவிர நடுவர் மன்றத்தின் மீது மேல்முறையீடு என்று உச்சநீதிமன்றம் ஏற்காது. இது அரசியல் சாசன சட்டப்படி நடுவர் மன்றத்திற்கு இணையான அதிகாரம் இருக்கிறது, அங்கே சென்று முறையிடுங்கள் என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கர்நாடக அரசு தொடர்ந்து அரசியல் லாபத்தோடு செயல்பட்டு வந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் மேகதாட்டு அணைக்கான வரைவு திட்ட அறிக்கையை தயார் செய்ய மத்திய அரசு அனுமதி கொடுத்தது. அன்றைக்கும் அதை அனுமதி கொடுப்பதற்கு மத்திய அரசுக்கோ யாருக்கோ அதிகாரம் இல்லை என்றும் எடுத்து சொல்லியிருக்கிறோம். பிறகு வரைவு திட்ட அறிக்கையை மத்திய ஜல்சக்தி துறையிடமும் காவிரி மேலாண்மை ஆணையத்திடமும் கர்நாடகம் கொடுத்திருக்கிறது. இதுவும் அரசியல் சாசன சட்டத்திற்கு முரணானது, பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு கேலிக்குத்தாக்கும். எனவே காவிரி மேலாண்மை ஆணையம் இந்த வரைவு திட்ட அறிக்கையை ஏற்றுக்கொண்டதே தவறு என்பதை நாம் எடுத்து கூறியிருக்கிறோம். அதற்கு பிறகு காவிரி மேலாண்மை ஆணையம் ஜல்சக்தி துறைக்கு அந்த அறிக்கையை அனுப்பி வைத்தது. தற்போது கர்நாடக அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தமிழ்நாடு அந்த வரைவு திட்ட அறிக்கை ஏற்கக்கூடாது என்று தொடர்ந்த வழக்கின் பேரில் ஒரு வழிகாட்டுதலை உருவாக்கியிருக்கிறது. அந்த வழிகாட்டுதல் என்பது பல்வேறு சந்தேகங்களுக்கு இடமளிக்கிறது. அது குறித்தான விரைவான மேல்முறையீட்டை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக நேற்றைய தினம் நீதியரசர்கள் அந்த தமிழக அரசின் வழக்கின் மீது வரைவு திட்ட அறிக்கையை ஆணையமும் ஜல்சக்தி துறையும் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அந்த பரிசீலனை கூட்டத்தில் தமிழக அரசுடைய கருத்தை கேட்டுதான் அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் ஏற்கனவே நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் கீழ்ப்பாசன விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் மேல்பாசனமாக இருக்கிற கர்நாடகா எந்த ஒரு தடுப்பணையும் புதிய அணைகளும் கட்டக்கூடாது என்பதை அறுதியிட்டு உத்தரவாக சொல்லியிருக்கிறது. அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த தீர்ப்புகளை எல்லாம் மத்திய அரசிதழில் வெளியிட்டு அரசாங்கம் செயல்பட்டு வருகிற போது இந்த ஏற்கனவே காவிரி மேலாண்மை ஆணையமும் ஜல்சக்தி துறையிலும் கர்நாடக அரசாங்கம் கொடுத்த அந்த வரைவு திட்ட அறிக்கை அரசியல் சாசன விதிமுறைகளுக்கு புறம்பானது. எனவே ஆணையத்தின் மீது வழக்கு தொடர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தமிழக அரசு ஆணையத்தின் மீதும் ஜல்சக்தி துறையின் மீதும் வழக்கு தொடர மறுத்து கர்நாடகா வரைவு திட்ட அறிக்கைக்கு எதிராக தொடர்ந்தவருடைய விளைவு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு புதிய வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறது. இது பெற்ற உரிமையை, தமிழக உரிமையை பறிகொடுக்கும் நடவடிக்கைக்கு சமமானது. இது குறித்து முதலமைச்சர், ஒரு கர்நாடக மாநிலத்தின் முதலமைச்சர் தான் பகிரங்கமாக அறிவிக்கிறார். அப்படி என்றால் தமிழ்நாடு முதலமைச்சர் அதற்கு பதிலளிக்க வேண்டும். நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அளிக்கிற பதில் என்பது முக்கியத்துவம் வேறு மாதிரியானது. முதலமைச்சர் கொடுக்கிற பதில் என்பது தேசிய அளவில் ஒரு பார்வையை உருவாக்கும், அதுதான் இறுதியானது. எனவே முதலமைச்சர் வாய் திறக்க மறுத்து தொடர்ந்து கர்நாடகா எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு இசைவான வகையில் செயல்படுகிறாரோ என்று அஞ்சத் தோன்றுகிறது. எனவே கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் போராடி பெற்ற உரிமையை பறிகொடுத்து விடுமோ தமிழக அரசு என்று அஞ்சத் தோன்றுகிறது. அப்படி பறிகொடுத்தால் சென்னை உட்பட 13 மாநகராட்சியை உள்ளடக்கிய கிட்டத்தட்ட 22 மாவட்டங்களில் வாழக்கூடிய 5 கோடி மக்களுடைய குடிநீர் ஆதாரம் ஒட்டுமொத்தமாக பறிபோகும். 22 லட்சம் ஏக்கர் விளைநிலம் பாலைவனமாக மாறும். ஒட்டுமொத்த தமிழகம் உணவு உற்பத்தியில் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் விரைந்து நடவடிக்கை எடுத்து சட்ட ரீதியான உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.